الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز <clears throat> بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك إلى آخر الآية. وقال أيضا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் கிருபையினால் நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே நாம் இப்பொழுது சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐம்பத்தொம்பு ஐம்பத்தி ஒன்பது வரை உள்ள ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் அதன் வரிசையிலே அறுபத்தி இரண்டாம் பாடத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த பாடத்திலே இதற்கு முன்பாக இந்த ஆயத்துகளுடைய இலக்கிய நயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. அந்த இலக்கிய நயத்திலே சில விஷயங்கள் கூறப்பட்டது. இதில் அதனுடைய தொடராகத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். பாடம் அறுபத்தி ரெண்டு. எனவே தான் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அறுபத்தி ரெண்டாம் பாடத்துல இலக்கிய நயம் பார்ட் டூ, அதாவது இரண்டாம் பகுதியை காண இருக்கிறோம். முதல் பகுதியை சென்ற பாடத்திலே பார்த்தோம். அறுபத்தி ஒன்னாம் பாடத்துல அதனுடைய முதல் பகுதியை பார்த்து முடித்தோம். இப்பொழுது அதனுடைய தொடர் இரண்டாம் பகுதியை நாம் காண இருக்கிறோம். அது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரை ஆயத்துகளில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த இலக்கிய நயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். வைது குல்தும் யா மூசா என்று ஆரம்பமாகி மினஸ்ஸமாய் பிமா கானு யஃப்சுகூன் என்று முடியக்கூடிய அந்த ஆயத்துகள் வரை உள்ள விஷயங்களைத்தான் காண இருக்கிறோம். வாருங்கள், கிதாபை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இபாரத்தை படித்து புரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாலிசன், மூன்றாவது விஷயத்தை சொல்ல போறோம். முதலாவது இரண்டு விஷயங்கள், அதாவது மின் பஅதி மௌத்திக்கும் என்ற வார்த்தையில மவுத் என்பது அசலான மரணத்தை குறிக்கக்கூடியதுதான், தூக்கமோ அல்லது மயக்கமோ கிடையாது. அவ்வாறு அவர்கள் எண்ணிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா அதை வலியுறுத்தி கூறுகிறான். மின் பஅதி மௌத்திக்கும் என்பதாக லி ஜியாதத்தி தௌகீத், அழுத்தத்தை அதிகரித்து அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். இரண்டாவது விஷயம், மாலி இன்னும் முதாரியுடைய சீகாக்களை பயன்படுத்தி அவர்களுடைய அந்த அநியாயத்திற்கு ஒரு முட்டுக்கட்டை இல்லாம போய்கொண்டே இருக்கிறது. அநியாயத்திற்கு எல்லை இல்லாத அநியாயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், குஃப்ருல தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா உணர்த்துகிறான். மூன்றாவதாக பார்க்க போகக்கூடிய விஷயம் என்னன்னா, லமு என்ற வார்த்தை. சாலிசன், இங்கே என்னன்னு சொன்னதுல முக்கியமான ஒரு சட்டம் வல்உ லாஹிரி மக்கான லமீர் என்பதாக சொல்லுவாங்க. லாஹிரானதை வைத்தல் மக்கான லமீர், லமீருடைய இடத்துல. இப்போ லமீர் வரக்கூடிய இடத்துல லமீரை வைக்காம, லமீரை கொண்டு வராமல் அந்த அசல் இஸ்மையை கொண்டு வர்றது. அப்படின்னா என்ன? உதாரணமா ஹுவ அப்படிங்கிறது லமீர். இப்போ ஜா ஜெய்துன், ஜெயிது வந்தான். அதாவது வஷ்தரா இன்னஹு அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம், அடுத்து கொண்டு வந்தான் பேரை. அப்படி இல்லாமல் ஜா ஜெய்துன் இன்னஹு இஷ்தரா ஃபாக்கிஹத்தன் இப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்லாமல் ஜா ஜெய்துன் இன்ன ஜெய்தன் வன்ன ஜெய்தன் இஷ்தரா என்பதாக என்ன செய்யுது, அந்த ரெண்டு ரெண்டாவது ஜெய்துங்கிற வார்த்தையை கொண்டு வருது. இது உதாரணத்துக்காக சொல்லப்படுது. அசல்ல முதல்ல என்னன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். லமீருடைய இடத்துல இஸ்மை கொண்டு வர விஷயமா என்ன சொல்றாங்க, அதாவது பொதுவாக அரபி கவாயிதை பொறுத்த வரைக்கும் உசூலுல் பயானாக இருக்கட்டும் அல்லது உஸ்லூபுல் கலாமாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு சில சட்டங்களை நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த சட்டங்களின் அடிப்படையில தான் ஒவ்வொரு விஷயங்களும் வார்த்தைகளும் அமைக்கப்படுது. அதை தாண்டி ஒரு விஷயத்தை புதுசாக கொண்டு வராங்கன்னு சொன்னால் அதற்கேற்ப சரியான காரணம் இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு தேவையின் நிமித்தம் தான் என்ன செய்வாங்க, அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வருவாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன, அன்னல் இஸ்ம இதா துக்கிர அவ்வலன் பலா யுஆது சானியத்தன். ஒரு சட்டம் என்ன, இஸ்மு ஒரு முறை கொண்டு வரப்பட்டு விட்டால் இரண்டாம் முறையாக அதை கொண்டு வரப்பட மாட்டாது. இன்னமா இதுக்கரும் முதுமரன், அப்ப அந்த இஸ்மு அமீராகத்தான் பயன்படுத்தப்படும் என்பதாக ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வெளிப்படையாக கொண்டு வரோம்னு சொன்னா அதற்குரிய சரியான காரணங்கள், அதற்கு ஏதாவது ஒரு மானா ஒரு கருத்தை அடிப்படையாக வைத்தோ அல்லது ஏதாவது ஒரு நடைமுறை உஸ்லூபை வெளிப்படுத்துவதற்காகவோ என்ன செய்யலாம், அந்த மாதிரி நேரங்கள்ல லமீருக்கு இஸ்முக்கு லமீருக்கு பகரமா அதே இஸ்மை திரும்ப கொண்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்டதுக்கு தான் சொல்லுவாங்க வல்லுல்லாஹிரி மக்கான லமீர் என்பதாக சொல்லுவாங்க. அதான் அசல்ல இதை வெளிப்படுத்தி மறைக்க வேண்டிய இடத்துல அவனுடைய ஹக்கு அந்த இடத்துல மறைக்கணும், ஆனால் வெளிப்படுத்தி கொண்டு வரும். இந்த உஸ்லூபுக்கு குரான்ல நிறைய உதாரணங்கள் இருக்கு, இதனுடைய வகைகளும் இருக்கு. குரான்ல இதுக்கு பல உதாரணங்கள் சொல்லப்படும். எப்படின்னா வந்து அதாவது வெளிப்படுத்துதல், மறைக்குதல், இந்த ரெண்டுமே என்னது இஸ்மு சம்பந்தமான விஷயம்தான். சில இடத்துல மறைக்க வேண்டிய இடத்துல என்னது வெளிப்படுத்துறதுங்கிறது இஸ்மு தான். அதாவது இஸ்மு வந்து என்னது வெளிப்படையாக்கிடுவாங்க. இஸ்ம ஒரு தடவை கொண்டு வந்துட்டு ரெண்டாவது அதை லமீரா கொண்டு வராம அதே இஸ்மை திரும்ப கொண்டு வந்துருவாங்க சில தேவைகளுக்காக வேண்டி. உதாரணமா கானல் ஜவ்வு லத்தீஃபன் என்பதாக சொல்றார். கிளைமேட் எப்படி இருக்குது, ரொம்ப தோதுவாக கொஞ்சம் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். கானல் ஜவ்வு லத்தீஃபன் இன்னஹு லம் யகுன் ஹாரன். இன்னஹுங்கிறத ஜவ்வுக்கு போகும், அந்த ஜவ்வு இருக்கிறதே சூடாக இல்லை என்பதாக சொல்லுவோம். வலா பாரிதன் குளிர்ச்சியாகவும் இல்லை. அப்படி நடுநிலைமையாக இருக்கின்றதுங்கிறத நேரத்தில் இன்னஹுங்கிறது ஜவ்வுக்கு பதிலாக கொண்டு வரோம். இங்கே உதுமிர இஸ்மு என்ன செய்யப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு ஜவ்வுங்கிற வார்த்தை. அப்போ இன்னஹுங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து அப்படிதான் கொண்டு ரெண்டாவது தடவை என்ன கொண்டு வரல, ஜவ்வுங்கிற வார்த்தையை கொண்டு வரல. ஆனால் ஜவ்வுங்கிறத கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு காரணத்தினால தேவையினால இருக்கும். அதை தான் என்ன செய்ய போகிறோம், இப்போ நம்ம சில இடங்கள்ல பார்க்குறோம். அப்போ எந்த இடத்துல மறைக்கப்படணுமோ அதை மறைக்கப்படாமல் அந்த இடத்த திரும்ப வெளியே கொண்டு வர்றது இருக்குது. அது என்னது, அதுக்கு சில தேவைகள் நிமித்தம் இருக்கணும். அல்லது ஏதாவது ஒரு கலாமில் ஏதாவது ஒரு தக்கராறு கொண்டுறாங்க திரும்ப அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு தக்க ஒரு காரணங்கள் இருக்கணும். இப்போ அந்த அடிப்படையில் தான் என்ன செய்ய நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போ சுயத் ரஹமத்துல்லா இது விஷயமா சில உதாரணங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த உஸ்லூபில் அசல் நோக்கம் என்ன, அதாவது எதை வந்து இஸ்மை திரும்ப கொண்டு வரக்கூடாது, ஆனால் கொண்டு வராங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரயோஜனத்துக்காக ஒரு ஃபாயிதாக்காக வேண்டி, அல்லது அசலை விட்டு திருப்புறாங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். இல்லாமல் என்ன செய்யும், ஏதாவது முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அப்படி கொண்டு வருவாங்க. அதுக்குரிய உதாரணங்கள் குரான்ல இருக்கு. உதா முதல் விஷயம் என்னன்னா, ஒன்றாவது எது எதுக்கெல்லாம் லமீருடைய இடத்துல அதை இஸ்மை வெளிப்படையாக கொண்டு வரோங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்களை பார்த்துட்டு போவோம். அப்படி முதல் வகை எதுக்காக சொல்லுவாங்கன்னா தக்ரீர் தம்கீனை அதிகப்படுத்துறதுக்காக. அதாவது தக்ரீர்னா உள்ளத்துல பதிய வைக்கிறது, தம்கீன்னா அவங்கள்ட்ட மனசுல இறக்குறது. இந்த ரெண்டையும் அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை என்ன செய்யணும், அதிகப்படுத்தணுங்கிற, அதாவது ஹக்கீக்கத்தை வந்து எடுத்து சொல்லணும், அதை உள்ளத்துல இறக்கவும் செய்யணும். உதாரணமா குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வபில் ஹக்கி அன்சல்நாஹு வபில் ஹக்கி நசல் என்பதாக சொல்றான். பில் ஹக்கி அன்சல்நாஹு வபிஹி நசல் தான் சொல்லணும். அந்த இடத்துல அந்த ஹீ லமீர் கொண்டுறாம வபில் ஹக்கி நசல்னு சொல்லி சொல்றதை கொண்டு என்னன்னு சொன்னா, அதாவது அதை கொண்டு ஒண்ணு வந்து இதனுடைய ஹக்கீக்கத்தை வந்து, அதாவது குர்ஆனுடைய இரக்கம் என்பது உண்மையானதுங்கிறத ஹக்கீக்கத்தை உணர வைக்கணுங்கிறது ஒண்ணும், ரெண்டாவது அந்த நஃப்ஸுகள்ல மனசுல பதிய வைக்கணுங்கிறது. இத்தஹ்சபூஹு மினல் கிதாபி வமாஹு மினல் கிதாப், வமாஹு மின்ஹுன்னு சொல்லலாம், மினல் கிதாப் என்பதாக சொல்றதை நம்ம பார்க்கணும். சரி, இது முதல் வகை. ரெண்டாவது வகை, அதாவது அதை பெரிதிப்படுத்துறது நாடுறது, தாலீம் கண்ணியத்தை நாடுறது, அல்லது பெரிதுபடுத்தி காட்டுறதை நாடுறது, ஒரு மகத்துவம் கொடுத்து காட்டுறது, முக்கியத்துவம் கொடுத்து. அதுக்கு குர்ஆன்ல உதாரணம் என்ன, அவலம் எர அவலம் எரவு கைஃபை குல் சீரு ஃபில் அர்தி ஃபந்துரு கைஃப பதஅல் ஹல்க சும்ம அல்லாஹு யுன்ஷிஉ நஷ்அத்தல். இப்படி என்ன செய்யறான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். அப்போ என்ன செய்யறான் அல்லாஹ் அந்த இடத்துல வந்து எப்படி வந்து என்ன செய்யறான், ஆஹ் ப படைக்கிற படைப்புகளை படைக்கிறான். அதுக்கப்புறம் என்ன செய்யறான், அதை வந்து என்ன செய்யறான், இந்த இடத்துல ரெண்டாவது அந்த ஹல்கங்கிற வார்த்தையை திரும்ப என்ன கொண்டு வந்திருக்கோம். உதாரணமா குல் சீரு ஃபில் அர்தி ஃபந்துரு கைஃப பதா அல் ஹல்க சும்ம அல்லாஹு யுன்ஷிஉ நஷ்அத்தல் ஆஹிரா.
அப்போ இந்த இடத்துல வந்து எப்படின்னா, அதாவது சும்மா இன்ஷி உ அன் நஷ்அத்தல் ஆஹிரா என்று கொள்றாங்களே, இந்த இடத்துல இஸ்ம திரும்ப கொண்டு வந்தது எதுக்குன்னு சொன்னா, அதாவது எச்சரிப்பு அறிவிப்பதற்காகவும் இன்னும் வந்து என்ன செய்யறது, அந்த அதனுடைய இந்த விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை பெரிதுபடுத்தி காண்பிப்பதற்காகவும் என்ன செஞ்சிருக்கு, அங்கே கொண்டு வந்திருக்கு. மூணாவது விஷயம் இழிவுக்காக கேவலத்துக்காக கொண்டு வருவாங்க. லா தத்தபியோ ஹுத்துவாத்தி ஷைத்தான் ஒமை எத்தபியோ ஹுத்துவாத்தி ஷைத்தான் என்று சொல்லும்போது இந்த இடத்துல அசல்ல ஒமை எத்தபியோ ஹுத்துவாத்தஹு என்று சொல்லணும். ஆனால் அந்த ஷைத்தானுங்கிற வார்த்தையை திரும்ப கொண்டு வரது எதுக்குன்னா, ஷைத்தானுடைய அந்த அந்தஸ்தை கேவலப்படுத்துறதுக்காக வேண்டியும் அவனுடைய பின்ப அவனை பின்பற்றுறதுனால ஏற்படக்கூடிய ஆபத்துகள் அபாயங்கள் அதிகம் அப்படிங்கிறத உணர்த்துறதுனாலையும் என்ன செய்யறான், உலாய்க்க ஹிஸ்பு ஷைத்தான் அலா இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி உமுல் ஹாசிரு என்பதாக திரும்ப கொண்டு வரதை பார்க்கிறோம். சரி, அதே மாதிரி நாலாவது ஒரு வகை என்னன்னு சொன்னா, இந்த சந்தேகத்தை வகுமை என்ன செய்ய நீக்கிறதுக்காக வேண்டி, லமீருடைய வகுமை ஏற்படாமல் இருக்கக்காக வேண்டி, இந்த உதாரணமாக அதில் வந்து என்னது, அது வந்து அந்த இடத்துல தேவையில்லை இருந்தாலும் என்ன செய்வாங்க, அதாவது ரொம்ப அவசியம் இல்லை இருந்தாலும் கொண்டு வருவாங்க. அல்லாஹ் நீன பில்லாஹி தன்ன சௌ அலைஹிம் தாயிரத்து சௌ. இந்த இடத்துல என்ன செய்றாங்க, அலைஹிம் தாயிரத்துஹுன்னு சொன்னா போதும். ஆனா என்னது இந்த இடத்துல இது ஏற்பட்டுறக்கூடாது லமீர், அதனால என்னது அல்லாஹின் பக்கம் திரும்ப கொண்டு வராங்க. அந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, திரும்ப கொண்டு வந்து அந்த இஸ்மை திரும்பவும் என்ன செய்றாங்க, சவுங்கிற வார்த்தையை திரும்ப கொண்டு வராங்க. ஏன் இந்த அதாவது இதுல வந்து குளறுபடிகள் ஏற்பட்டுறக்கூடாது, லுபுஸ் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிற காரணம். உதாரணமா இப்போ குர்ஆன் அல் ஃபஜ்ர், இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, அந்த ஃபஜ்ருங்கிற வார்த்தையை திரும்ப கொண்டு வரோம். ஏன்னு சொன்னா அந்த இடத்துல என்னது இல்திபாஸ், அதாவது மாற்றம் சரியா தெரியாம வகம் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறக்காக கொண்டு வருது. ஐந்தாவது என்னன்னு சொன்னா பயத்தை நுழைப்பது, ஒரு அச்சத்தை உள்ள நுழைக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறது, திரும்ப கொண்டு வருவாங்க. அச்சத்தை நுழைக்கிறதுக்காக வேண்டி கேட்கக்கூடியவருடைய அந்த அதாவது கேட்கக்கூடியவருடைய உள்ளத்துல என்ன செய்யணும், அந்த விஷயம் என்ன பதியணும், அந்த பயம் வரணுங்கிறக்காக. வக்காலல் வக்கால வக்காலல்லதீன பின்னாரி ஹசனத்து ஜஹன்னம், அதாவது என்ன செய்வாங்க, யாருக்கு ஹசன அவங்களுக்கு சொல்றது யாருக்கு, லி ஹசனத்தி ஜஹன்னம் லி ஹசனத்தி ஹா அப்படின்னு சொன்னா போதும், முன்னாடி வரதை வச்சு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல பயத்தை ஏற்படுத்தணும், இந்த ஆபாயம் அந்த ஆபத்து எவ்வளவு பெருசுங்கிறத காமிக்கிறதுக்காக வேண்டி ஹசனத்தி ஜஹன்னம் என்ற வார்த்தையை திரும்ப கொண்டு வரதை பார்க்குறோம். இது அஞ்சாவது வகை. ஆறாவது ஒரு வகை என்னன்னு சொன்னா, அதாவது விஷயத்தினுடைய விஷயத்தின் பக்கம் அழைக்கிறத ரொம்ப உறுதிப்படுத்தி சொல்றதுக்காக வேண்டி, அது அந்த விஷயத்தை செய்யணுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக. உதாரணமா ஃபைதா அசம்த ஃபதவக்கல் அலல்லாஹ் இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அப்ப இன்னஹு யுஹிப்புல் முத்தவக்கிலீன் சொல்லலாம். ஆனா அல்லாஹ் என்ன செய்யலாம், முத்தவக்கிலீனை விரும்புறான்னு சொல்லி இன்னல்லாஹ்னு திரும்ப கொண்டு வரோம். ஏன் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த இடத்துல வந்து அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யற, இதன் பக்கம் அந்த விஷயத்தை செய்ய சொல்றதின் பக்கம் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறதுக்கு, சக் ஒரு தக்வியத் கொடுக்கறதுக்காக வேண்டி. அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மிகைப்படுத்தி சொல்றதுக்காக, பெரும் பெரு பெருமை அதாவது பெருமிதமா சொல்றதுக்காக வேண்டி.
வஅஜிபு அன் ஜாஹும் முன்திரும் மின்ஹும் வகாலல் காஃபிருன ஹாதா சாஹிருன் கத்தாப். இந்த இடத்துல என்னது காலு ஹாதா சாஹிருன் கத்தாப்னு தான் சொல்லணும். நான் வகாலல் காஃபிர்னு சொல்றாங்க. ஏன் அந்த அதாவது அஜிபுங்கிற விஷயத்தின் மீது அத்துஃப் செஞ்சு, அது அஜிபுங்கிற விஷயத்தை தான் என்னது அத்துஃப் செஞ்சு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல அசல்ல இஸ்முல் காஃபிர்னை கொண்டு வந்தது எதுக்கு மறைந்திருக்கிறதை வெளிப்படுத்துறதுக்குன்னா, அதாவது அவங்க எதன் மீது துணிவு பெற்றார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல அவங்க துணிவு பெற்றாங்களோ அந்த விஷயத்தை அந்த துணிவை வந்து ஒரு இதுபடுத்தி காமிக்கிறாங்க. நீ சேரு தவறுங்கிறத அந்த பெருமிதத்தை இந்த அபா அந்த மக ஆபத்தை உணர்த்துவதற்காக வேண்டி என்ன செய்யப்படுது இந்த இடத்துல வெளிப்படுத்தி சொல்றாங்க. وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار. ذوقوا عذابها சொல்லலாம். ஆனா அதாப் அன்னார்னு சொல்லி எதுக்கு? ஒரு பயமுறுத்தாட்டுறதுக்காக, ஒரு எச்சரிக்கைக்காக, அந்த விஷயத்தினுடைய விஷயத்தை நரபு நர நரகத்தினுடைய அந்த அந்தஸ்துல வந்து மிகைப்படுத்தி சொல்றதுக்காக. எட்டாவது என்னன்னு சொன்னா, அதாவது சிஃபத்தின் பக்கம் வஸ்ஃபின் பக்கம் என்ன செய்யறது, ஒரு தொடர்பை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி. ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹின் நபியில் உம்மி இல்லதி யுமினு பில்லாஹி வ கலிமாத்தி. அத கவுலி என்னது உதாரணமா இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. ஆமினு பில்லாஹி வ பி என்று சொல்லணும். அப்ப என்ன சொல்றாங்க அந்த இடத்துல? ஒரு ரசூலிஹி என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இந்த தன்மை நபியினுடைய அந்த தன்மையினுடைய அந்த பகுதி உள்ள இறங்கணுங்கிறதுக்காகவும், அந்த வந்து அதே மாதிரி அந்த உம்மி நபிங்கிற விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக வேண்டியும், இன்னும் என்னது அங்க பின்னு சொல்லி சொல்லியிருந்தா அது உள்ளத்துல இறங்காது. ஆமினு பில்லாஹி வபி என்றா அந்த இடத்துல என்ன செய்யாது, அந்த தன்மை உள்ளத்துல இறங்காது. அப்ப அந்த இடத்துல தன்மையை சொல்லாம அந்த இடத்துல லமீரை சொல்லாம பி ரஸ் ரசூலுங்கிற வார்த்தையை சிஃபத்தை யூஸ் பண்ணி சொன்னது இருக்குது. அதான் என்னது அவங்க மேல ஈமான் கொள்றது இத்திபா கொள்றது மிக அவசியமான விஷயம் என்றதை உணர்த்தி அழுத்தி சொல்றதுக்காக வேண்டி. அடுத்து வந்து என்ன செய்யறது, அதாவது ஹுக்குமுடைய இந்த இடத்துல ஹுக்குமுடைய அதாவது என்னன்னு சொன்னா இந்த அந்த ஹுக்கும் வந்ததுடைய காரணத்தை உணர்த்துறதுக்காக வேண்டி சில இடத்துல கொண்டு வருவாங்க. فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِنَ السَّمَاءِ. இப்போ இந்த இடத்துல வந்து அலைஹிம் என்று சொல்லலை, அன்சல்னா அலைஹிம் என்று சொல்லாம ஏன்னு சொன்னா அந்த இடத்துல அமீரை கொண்டு வரல, அல்லதீன வலமு என்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த துலும் துலும் இருக்குது அநியாயம் அதாபுக்கு தகுதியானது என்றதை உணர்த்துவதற்காக வேண்டி அந்த வார்த்தையை திரும்ப அலல்லதீன வலமு என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஃபலம்மா ஜாஹும் மஅரஃபு கஃபரு பிஹி ஃபலஅனத்துல்லாஹி அலல் காஃபிரின் என்று இந்த காஃபிரின் அலைஹிம் சொல்லலாம். அந்த குஃப்ர் இருக்குத உன்னுடைய லஅனத்துக்கு சாபத்துக்கு தகுதியாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறத உணர்த்துறதுக்காக வேண்டி. அடுத்து பத்தாவது பொதுவாக நாடி, பொதுவை நா உமுமை நாடி, மொத்தத்தை நாடி. உதாரணமா வமா உபர்ரி நஃப்சி இன்ன நஃப்சல் அம்மாரத்தும் பிஸ்ஸு, இந்த இன்னஹா ல அம்மாரத்தும் பிஸ்ஸு என்பதாக சொல்லலாம். அந்த இடத்துல என்னது இது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை மட்டும் எனது தக்சீஸ் பண்ணி சொல்லப்படுறது கிடையாது. மாறாக இந்த இஸ்முல் லாஹிரை கொண்டு வந்து எதுக்குன்னு சொன்னா, அதாவது இந்த முராதுங்க எல்லாத்தையும் பொதுவாக குறிக்கிறது. இன்னா இதா அதக்னல் இன்சான மின்னா, அப்போ இந்த இடத்துல பொதுவாக எல்லாரையும் குறிக்கிறதுக்காக சொல்லப்படுது. அப்போ ஒரு மாதிரி ஃபைனல் இன்சான கஃபூர் அப்படின்றது ஒரு இடத்துல ஆயத்துல வருது. அப்போ அந்த இடத்துல ஃபைன்னஹு கஃபூர் என்பதாக சொல்லலாம். இன்னா இதா அதக்னல் இன்சான மின்னா ரஹ்மத்தன், இந்த இன்சானுங்கிற வார்த்தைக்கு ஃபரிஹ பிஹா ஒயின் துசிபுஹும் சய்யத்தும் மா கத்தமத் ஐதீஹிம் ஃபைனல் இன்சான கஃபூர், இன்னஹூன்று வந்தா போதும். அந்த இடத்துல இன்சானை கொண்டு வந்து எதுக்கு? உமுமை நாடி எல்லாருக்கும். அங்கே அந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் இல்லை, எல்லாரையும் நாடி எல்லா நஃப்ஸையும் சொல்றதுக்காக அங்க என்ன சொல்லியிருக்காங்க? பொதுவாக உமுமை நாடி கொண்டுறப்பட்டிருக்காங்க. சரி, பதினோராவது விஷயம் இழிவை நாடி. இது அதிகமாக குர்ஆன்ல வந்திருக்கு. யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வ யகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. இந்த இடத்துல அல் மர்உ அப்படிங்கிறது ஹோல் கா, அது காஃபிர் தான். மர்உங்கிறது யாரு? இந்த இடத்துல காஃபிர். அசல்ல வெளிப்படையாக கொண்டு வந்திருக்கு. லமீருடைய இடத்துல அந்த விஷயத்தை மர்உங்கிறத கொண்டு இருக்குன்னா அவனை இழிவுபடுத்துறதுக்காக வேண்டி. அப்போ இந்த பதினோரு காரணங்களுக்காக என்ன செய்யப்படுது? வெளிப்படுத்தி. இன்னும் சில உதாரணங்கள் குர்ஆன்ல நிறைய, அதாவது வெளிப்படுத்தி கொண்டு வந்த விஷயங்கள் பல காரணங்களுக்காக வேண்டி லமீருக்கு பதிலாக என்ன செய்யறாங்க? இஸ்மை கொண்டு வரதை பார்க்குறோம். அப்போ அதை என்ன செய்யறது? நம்ம அந்த அடிப்படையில் வருதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணங்களாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு பதினோரு காரணங்கள் சொல்லி காண்பித்தோம். முதல்ல தக்ரி, அதாவது ஒரு விஷயத்தை வந்து ஹக்கீக்கத்தை விளங்க வச்சு அதை உள்ளத்தில் இறக்குறதுக்காக வேண்டி. ரெண்டாவது வந்து கண்ணியத்தை, அதாவது அதனுடைய கண்ணியத்தை நாடி. மூணாவது வந்து இழிவை கேவலத்தை படுத்த நாடி. நாலாவது என்ன செய்ய குழப்பம் குழப்பத்தை நீக்குவதற்காக, அதில் வந்து குளறுபடிகள் ஏற்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக. அஞ்சாவது வந்து பயத்தையும் இன்னும் அச்சத்தையும் உள்ளத்தில் என்ன செய்யறது? இறக்குறது, ஊடுருவுக்கிறதுக்காக வேண்டி. ஆறாவது விஷயம் என்ன சொன்னால், ஒரு விஷயத்தை அழைக்கிற அந்த அழைப்பை வந்து உறுதியாக்கி அதன் பக்கம் எனது ஆஹ் அதன் பக்கம் கவனத்தை அதிகமாக திருப்புறதுக்காக வேண்டி, தக்குவியத்தை அதனுடைய சக்திக்காக வேண்டி. அடுத்து ஆறா ஏழாவது வந்து ஒரு விஷயத்தை என்னது பெருசுபடுத்தி காமிக்கிறதுக்காக வேண்டி. அடுத்து எட்டாவது எதுக்குன்னு சொன்னா, ஒரு தன்மையோட எனது தொடர்புபடுத்தி ஒரு விஷயத்தை சொல்றது. உதாரணமா பிங்கிற இடத்துல ரசூலுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றோம். அதே மாதிரி ஒன்பதாவது என்னன்னு சொன்னா, இந்த ஹுக்கும் வந்ததுடைய காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்துற எச்சரிக்கைக்காக வேண்டி. பத்தாவது என்னன்னு சொன்னா உமும், எல்லாரையும் கவனித்து சொல்றதுக்காக நாடி, எல்லாரையும் கவனித்து சொல்லப்படணுங்கிறத நாடி. பதினொன்னாவது என்னன்னு சொன்னா இழிவை நாடி. இப்படி பல விஷயங்களுக்காக சொல்றாங்க. அதுதான் இங்க பார்க்குற சயாலிசன் லாஹிரி மக்கான லமீரி ஃபி கௌலிஹி. அப்போ லமீர் வர வேண்டிய இடத்துல லாஹிரை கொண்டு என்ன செஞ்சிருக்கோம், வச்சிருக்காங்க. ஃபஅன்சல்னா அலல்லதீன லலமு, ஃபஅன்சல்னா அலல்லதீன லலமு வலம் யகுல் ஃபஅன்சல்னா அலைஹிம் சொல்லலை. அப்போ அலல்லதீன லலமு என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்? லி ஜியாதத்தி தக்பீஹி, அதாவது இந்த இடத்துல அந்த கேவலத்தை வெளிப்படுத்த அதிகப்படுத்த வேண்டும். வல் முபாலகத்தி ஃபி தம்மி, இழிவுபடுத்துறதுல மிகை மிகைப்படுத்தி சொல்லணும். வத்தகி, அவங்கள உள்ளத்துல இறக்குற விஷயத்துல அவங்களுடைய என்னது அந்த அச்சத்தை உள்ள புகுட்டுற விஷயத்துல என்ன செய்யணும், அதிகப்படுத்துறங்கிறக்காக. அவங்க சொல்ற மாதிரி இங்க அந்த துலும்ங்கிற காரணம் இருக்கிறதுனால அதை கொண்டு தண்டனைக்குரிய காரணம் அதான் இல்லத்துல் ஹுக்கும் என்னங்கிறதையும் விளக்குறாங்க. அப்ப அதே மாதிரி தன்கீர் ரிஜிசன் என்பதாக சொல்றது நக்கீராவை கொண்டு வந்திருக்காங்க. இது ஏற்கனவே இதை பத்தி ரெண்டு மூணு இடங்களை சொல்லிட்டோம். இத்தஹ்வீல் அதாவது ஒரு அதனுடைய அபாயத்தை காமிக்கிறாங்க. தஃஹீம் அதனுடைய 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 பெரிய விஷயத்தை அதனுடைய என்ன சொல்றது அதனுடைய அதை மிகைப்படுத்தி உங்களுக்கு வந்து சீருக்கு விளக்க வைக்கிறதுக்கு அதனுடைய அச்சத்தை உள்ளத்துல புகுத்துறதுக்காக வேண்டியும் என்ன செய்யப்பட்டிருக்கு இங்க ரிஜிசனுங்கிற நக்கீராவை புழங்கியிருக்கிறாங்க. அடுத்து தம்பி எச்சரிக்கை. காலர் ராகிப் ராகிப் ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, தஹ்சீசு கவுலிஹி அல்லாஹ்வுடைய சொல்ல குறிப்பாக்குதல், ரிஜிசம் மினஸ் சமாயி வானத்திலிருந்து ரிஜிஸ் என்ற வார்த்தை இறங்குத. ஓ அது என்ன, அன்னல் அதாப அர்பானி, அதாப் என்பது ரெண்டு வகையா இருக்கு. ஒரு வகை என்ன, அதை தடுக்கிறது முடியும், அது மனிதன் புறத்திலிருந்து வரக்கூடியது. இன்னொன்று என்ன இருக்கு, அல்லது படைப்பினங்கள் புறத்திலிருந்து வரக்கூடிய வேதனைகள். இன்னொரு வகை இருக்கு, அதை தடுக்கவே முடியாது. அது உதாரணமா என்னது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டது, அது யாரும் தடுக்க முடியாது. உதாரணமா சொல்ற பாருங்க, தர்புன் கது யும்கினு திஃபாஹு, முதல் வகை அதை தடுப்பது சாத்தியமாகும். அதை தடுப்பது என்பது சாத்தியக்கூறுகள் நிறைந்தது. வஹுவ அது என்ன, குல்லு அதாபின் ஒவ்வொரு வேதனையும் ஜா அலா எதி ஆதமியின் மனிதனுடைய கையின் மீது, மனிதனுடைய கையின் மூலமாக வரக்கூடிய ஒவ்வொரு வேதனையும் தடுப்பது அது சாத்தியமாகும். மனிதன் பொறுத்திருந்து வருது வேதனை ஆபத்து, இதை என்ன செய்யலாம், ஒரு மனிதன் தடுக்கலாம். அதை என்ன செய்யலாம், அவன் தன்னால் தடுக்க முடியும். ஏன்னா அதுக்குரிய ஆற்றல், அதுக்குரிய சக்தி இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் கம்பை வச்சு வேகமாக அடிக்க வராரு, இப்போ இது என்ன வலிதான், இது ஒரு வேதனை தான். ஆனால் என்ன செய்ய, தடுக்கலாம், கையால் அதை தடுக்கக்கூடிய முடியும். அல்லது ஒரு எதையாவது தூக்கி எறிகிறாரு, கையால் தடுக்கலாம், என்ன செய்யலாம், பிடிக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒன்று இருக்குது தடுக்கக்கூடிய வேதனை. இதே இதில் இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் படைப்பினங்கள் பொறுத்திருந்து வரக்கூடிய வேதனை. என்ன செய்யறது, இடிஞ்சு விழுறது, கட்டடை இடிக்கிறது, அதுவும் படைப்பினங்கள் மூலமாக ஏற்படுறது. அது மாதிரி மூழ்கிறது, எதுலையாவது இல்லை மூழ்கிறது. இது என்னது, இதையும் நினைச்சா என்ன செய்யலாம், தடுத்துடலாம். இதையும் என்ன செய்யலாம், தடுக்கணும்னு நினைச்சா தடுத்துக்கலாம். அதாவது தப்பிச்சு வரலாம், தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, இதில் பிழைக்கலாம், எத்தனை இடங்கள் இருக்குது இன்னைக்கு நடக்கக்கூடியதில் தப்பிக்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் மஹ்லூக்காத்துல இருந்து வரக்கூடிய விஷயம். இது ஒரு வகையான வேதனை. இன்னொரு வகை இருக்குது, அந்த வகையில இருந்து தப்பிக்கிறதுங்கிறது சிரமமான விஷயம், சாத்தியமில்லாத விஷயம். மனிதனுடைய சக்தியை கொண்டு அதை என்ன செய்ய முடியாது, அதுல இருந்து அவன் தப்பிக்க முடியாது. மனிதனுடைய சக்தியை கொண்டு அவன் தப்பிக்க முடியாது. அது என்ன உதாரணம், கத்தா ஊனி, பேதி, காலரா இது போன்ற நோய்களுக்கு சொல்றது. சாயக்கத்து, சாயக்கத்துங்கிறது இடி முழக்கம், இடி முழக்கம் அதாவது சப்தம், சப்தத்துக்கு சொல்றது, கடுமையான சப்தத்துக்கு சொல்றது. சைஹத் என்பதுக்கு தான் சாயிகத், அதாவது சப்தத்துக்கு சொல்றது. வல் மவுத் மரணம், மரணம்லாம் என்ன செய்ய முடியாது. உதாரணமாக தாவுன்னு வரட்டும், யாரும் என்ன செய்ய முடியாது, அதுல இருந்து தப்பிக்க முடியாது. அது வந்துச்சுன்னு சொன்னா தன்னுடைய வேதனை வந்து தாவுன், அந்த காலரா பேதி இது போன்ற நோய் வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அதுல ஒரு மாட்டிக்கிட்டா இருந்துச்சுன்னா தக்தீர் தான், கலா தான். சொன்னாங்க கலால இருந்து கலாயின் பக்கம் போறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு கலால இருந்து இன்னொரு கலாயின் பக்கம் தான் போறோம். அப்ப இதுல இருந்து தப்பிக்க முடியாது. அதனாலதான் நபி ஒரு இடத்துல வந்துச்சு அங்கிருந்து வெளியே போக வேண்டாம், அது உள்ளவங்க யாரும் ஊருக்குள்ள ரெண்டாவது வர வேண்டாங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ தாவுங்கிறது இது போன்ற நோய்கள், இது மனிதனுடைய சக்தியை வச்சு என்ன செய்ய முடியாது, இதை தப்பிக்க முடியாது, தடுக்க முடியாது. ஸ்பாட்ல என்ன செய்ய தடுக்க முடியாது. வந்துச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு குணம், அது வேற விஷயம். வருவதை தடுக்க முடியாது, வருவதை தடுக்க முடியாது. நம்ம சாயக்கத்துன்னு சொல்றோம், இடி முழக்கம், அதாவது சப்தம், கடுமையான சப்தத்துக்கு சொல்றது. இதே என்ன செய்ய யாராலையும் தடுக்க முடியாது. பார்க்குற எவ்வளோ தடுக்கிறதுக்காக தான் மலைக்குள்ளே குடஞ்சிருந்தாங்க சமூக கூட்டத்தினர். ஏன்னா இவங்களை வந்து என்ன செய்யலாம், நம்ம தப்பிச்சு கொள்ளலாம். ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துக்கு என்ன வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, அவங்க அதனால அழிஞ்சு போயிட்டாங்க. அதே மாதிரி ஆது கூட்டத்தாருக்கு காற்று அடித்து என்ன செஞ்சு அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு, சஹரா அலையும் சபா லயாலியும் வசமானை தையாமுங்கிற மாதிரி அவங்க மேலே காற்று, தொடர் காற்று, புயல் காற்று, கடுமையான காற்று வீசியதுனால அவங்கள என்ன செஞ்சிருச்சு, இல்லாமல் ஆக்கிடுச்சு, அவங்கள அழிச்சிருச்சு, அவங்கள தூக்கி வீசிருச்சு என்பதாக சொல்லிட்டு தாங்க என்ன செஞ்சாங்க, அவர்கள் பெரும் பெரும் மலைகளை குடைந்து அதற்குள் தன்னுடைய வீடுகளை அமைத்து கொண்டார்கள். நஹித்தூன மினல் ஜிபாலி புயூத்தன், அதாவது வீடுகளை குடைஞ்சு என்ன செஞ்சாங்க? மலைகளை கைகளால் குடைஞ்சு, ஜாபு சஹ்ர பில் வாத் சமூத் அல்லதீன ஜாபு சஹ்ர பில் வாத் வ ஃபிரௌன தில் அவுதாத். அப்ப என்ன செஞ்சாங்க, சமூது கூட்டத்தினர் தங்கள் கைகளால் குடைந்து மலைகளை குடைந்து அதற்குள் அமர்ந்து கொண்டார்கள். அப்ப அங்கே போய் உள்ள உட்காந்துக்கிட்டாங்க. ஏன், நம்மளை ம வெள்ளம் வந்தாலும் தப்பிச்சுக்கலாம், அதே மாதிரி காற்றடித்தாலும் மலைகளை ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக எண்ணிக்கொண்டு உள்ளே அமர்ந்து விட்டார்கள். அல்லாஹ்ல என்ன செஞ்சா, முதல்ல அவங்களுக்கு மௌத்து தான், ரெண்டாவது அவங்களுக்கு சப்தம் இருக்குதே, அந்த சப்தத்தை அவங்களால என்ன செய்ய முடியல, தடுக்க முடியல, அதிலிருந்து தப்பிக்க முடியல. அவருடைய இருதயங்களை பிளக்கும் அளவிற்கு என்ன செஞ்சுச்சு, சப்தம் அவர்களை போய் அவருடைய காதுகளை இதயங்களை போய் அடைந்ததை பார்க்கிறோம். அடுத்து வல் மௌத், மரணம். மரணம்ங்கிறது அப்படித்தான். வலவு குல்தும் ஃபீ புரூஜி முஷையதா, என்ன பெரிய கோட்டைக்குள்ள இருந்தாலும் மௌத் வந்து தான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் என்ன செஞ்சோம், மௌத்தை சுவைத்தே தீரும். இதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நம்ம கருக்குன்னா கருக்குல இருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு, ஹதம்ல இருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. இடிஞ்சு விழுந்துச்சுன்னா இடியிலிருந்து இடி இடிபாடுகள்லேருந்து தப்பித்து எத்தனையோ மக்கள் வாழத்தான் செய்றாங்க. அது மாதிரி மூழ்கினவங்க எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு வருகிறார்கள். இதெல்லாம் முடியும் மனிதனுடைய கைப்புறத்திலிருந்து வரக்கூடிய வேதனை. ஆனா இந்த அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வேதனைகள்லேருந்து தப்பிக்க முடியாது. மவுத் அல்லாஹ் சொன்னா குல் இன்னல் மவுத் அல்லதி தஃபீருன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் சும்ம யுரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன். மவுத்திலேருந்து விரண்டு ஓடுறீங்க, மவுத் என்ன செய்யும், உங்களை முன்னாடி வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்றோம். எதிரில் வந்து நிற்கக்கூடியது மரணமாக இருக்கு, எதிரில் வந்து நிற்கும். அப்போ அந்த மவுத்திலேருந்து என்ன செய்யும், யாரும் தப்பித்து ஓடிவிட முடியாது. அந்த மவுத் என்ன செய்யும், மனிதனை பிடித்து இல்லாமல் ஆக்கிவிடும். அப்போ இந்த மௌத்தாக இருக்கட்டும், இடி முழக்கமாக இருக்கட்டும், அதே போல் அல்லாஹ் அதாவது கா காலரா, பேதி, இது போன்ற வயிற்று இந்த மாதிரி நோய்களாக இருக்கட்டும், இந்த நோய்கள் இந்த விஷயங்களிலிருந்து என்ன செய்ய மனிதன் தன்னுடைய சக்தியை கொண்டு தப்பிப்பது என்பது முடியாது. அல்லாஹ் நாடினால் தப்பித்துக் கொள்ளலாம், அல்லாஹ் நாடினால் தப்பித்துக் கொள்ளலாம். நம்ம பார்க்குற அந்த தாவுன் வந்து அதாவது அல்லாஹ் நாடினால் இதிலிருந்து தப்பிக்க முடியுமே ஒழிய வேறு யாராலையும் தப்பிக்க முடியாது, வேறு யாராலையும் தப்பிக்க முடியாது. அப்போ வஹுவல் முராது பி கௌலிஹி ரிஜிசன். அப்போ இதான் ரிஜிசன்ங்கிறது. இந்த இடத்துல இதை கொண்டு முராது என்ன, இந்த ரிஜிசனுங்கிற வார்த்தையை கொண்டு இதுதான் முராது, தப்பிக்க முடியாம மாட்டிக்கிறது. ஃபன்சல் நல்லது தலமும் ரிஜிசம் மின சமாய் பிமாகான் யஃப்சுகூன். வானத்திலிருந்து அவங்களுக்கு என்னது இறங்கிருக்கிய அவங்க செய்த அந்த பாவங்களின் காரணமாக. ரிஜிசம் மினசமா, வானத்திலிருந்து ரிஜிஸ் என்ற அந்த விஷயம் இறங்கி இருக்குது. ரிஜிஸ் என்றால் எதுக்கு சொல்றது, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வேதனைக்கு சொல்லப்படும். அது என்னது, அது காலராவாக இருக்கட்டும், அல்லது இடி முழக்கமாக இருக்கட்டும், அல்லது மரணமாக இருக்கட்டும், இதுவெல்லாம் என்னது, இதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. இது யாராலையும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. அல்லாஹ் நினைச்சா தான் முடியும், அல்லாஹ் நினைச்சா தான் முடியுமே ஒழிய வேறு யாராலும் இதை தடுக்க முடியாது. அதுக்கு தான் ரிஜிசன் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கான். அப்போ இந்த விஷயங்கள்ல நமக்கு ரெண்டு விஷயம் பார்த்தோம். லமீருடைய இடத்துல இஸ்மா கொண்டு வர்றது, அது எந்தெந்த காரணங்களுக்காக கொண்டு வரப்படுது என்ற உதாரணங்களை நாம் சொல்லி காண்பித்தோம். அதே போல் ரிஜிசன் என்ற நக்கீராவாக கொண்டு வரப்பட்டதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா தஹ்வீல், தஃஹீம், அதாவது பயமுறு பயத்தை ஏற்படுத்த வேண்டும், அதனுடைய அதனுடைய ஆபத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏன்னா அந்த வார்த்தையை சொல்றான், எச்சரிக்கை உணர்த்தணும், ஆபத்தை உணர்த்தணுங்கிறதுக்காக வேண்டி. அப்பதான் ஒரு நிலைக்கு வரு வருவார்கள் என்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி அடுத்து எச்சரிக்கைன்னு எடுத்துக்கிட்டா என்ன சொல்றாங்க, ரிஜிசன்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கிறான். இது ஒரு வேதனைக்கு தான் சொல்றது.
அந்த வேதனை சொல்லுவாங்க ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று மனிதன் தன்னுடைய கையால் தடுத்து கொள்ளலாம், அவைகள் ஒன்று என்னது மனிதன் புறத்திலிருந்து வரக்கூடியது, இன்னொன்று படைப்பினங்கள் மூலம் ஏற்படக்கூடியது. இவைகள்ட்ட என்ன செய்யலாம், தப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்துல ரெண்டாவது ஒரு வகை இருக்குது, அது மனிதனுடைய சக்தியை கொண்டே தவிர தப்பிக்க முடியாது. மனிதனுடைய சக்தியை கொண்டு அதை என்ன செய்ய முடியாது, தப்பிப்பது என்பது சாத்தியமாகாது. அங்கே அல்லாஹ் தான் என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும், இதற்கு உதவி செய்ய வேண்டும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்யறது, அப்ப அல்லாஹ்வுடைய வேதனைகளை அவனுடைய ஆயத்துக்கள் மூலம் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் பெற்று நம்முடைய வாழ்விலே எதை அல்லாஹ் ஏவிருக்கின்றான் அதை செய்யக்கூடியவர்களாகவும், எதை விட்டும் தடுத்திருக்கின்றான் அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மாற வேண்டும். அதற்குரிய சுகமான அவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையெல்லாம் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.